வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம், இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் காளிமா நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன. ஸோ இது not only ஒரு மெசேஜ் அட்வைஸா இருக்க போறது இல்ல, நமக்கு அவங்க தரக்கூடிய ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டா இருக்க போகுது. ஓகே, ஸோ இந்த வீடியோ நீங்க பாக்குறதால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு கிடைக்கும், ஒரு ப்ரொடெக்டிவ் எனர்ஜி கிடைக்கும், ஒரு ஹீலிங்கே உங்களுக்கு, அதாவது ப்ரொடெக்ஷன் ஹீலிங்கே உங்களுக்கு கிடைக்கும்ன்றத நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷனோட சொல்றேன், கான்ஃபிடென்ட்டோட சொல்றேன். ஸோ கண்டிப்பா இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா அண்ட் ஒரு மாற்றத்தை தரக்கூடியதா இருக்க போகுது. ஓகே, ஸோ காளிமா மெசேஜ் நம்ம பயல் செலெக்ஷன்ல தான் பார்க்க போறோம். இன்ட்ரோ முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு பயல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். மூணு பைல்ல நீங்க எந்த பைல சூஸ் பண்ணணும் அப்படின்றத கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு காளிமாவை மனசுல நினைச்சுக்கோங்க. காளிமா, காளிதேவி, எனக்கு ஒரு நல்ல மெசேஜ் வேணும், எனக்கு நல்ல ஒரு தேவையான மெசேஜ் வேணும். ஸோ அதுக்கு நான் எந்த பையில செலக்ட் பண்ணா சரியா இருக்கும் அப்படின்றத அவங்க கிட்ட கேளுங்க. ஸோ உங்களுக்கான பைல் வந்து உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும், காளிமா உங்களுக்கு ஸ்பார்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரொடெக்ஷன் ஹீலிங்கும் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நீங்க உங்களுடைய மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி, I received my protection healing. Okay, so நான் உங்களுக்கு நேம் டேக் என்ன நீங்க கமெண்ட் பண்ணணுன்றதை முதல் கமெண்ட்டாக பின் பண்றேன். ஸோ அந்த கமெண்ட்டை பதிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க.
நம்ம சேனல்ல லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு ப்ரொடெக்ஷன் ஹீலிங் உங்களுக்கு மட்டும் கிடைக்கிறது இல்லாம நீங்க மற்றவங்களுக்கும் கிடைக்கிற விதமா இந்த வீடியோவை நிறையா ஷேர் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது மாதிரியான ப்ரொடெக்ஷன் ஹீலிங் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வேணும் அண்ட் கைடன்ஸ் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா தாராளமாக டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா உங்களுடைய மெசேஜ்குள்ளே போயிடலாம். Pile number one pile number one யாரெல்லாம் செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ காளிமாவை நல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் ப்ரொடெக்ஷன் ஷீல்டு என்னவா இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன், காலராத்திரி. ஓகே, இந்த இரவு உங்களுக்கு தேவையான சிறந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்க போகுது. Artha of Kali. Okay, so இன்னொரு கார்டு எடுக்கிறேன். காளிகா தாந்திரிகா. ம் இந்த இரவு உங்களுக்கு ஒரு சிறப்பான ப்ரொடெக்ஷன் காளிமா கொடுக்க போறாங்க. இந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் போது உங்களுடைய டைரக்ட் இன்டைரக்ட் எதிரிகள் எல்லாமே அடங்கி ஒடுங்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ ஏன் இவ்வளோ ஒரு பவரா இவ்வளோ ஒரு ஹார்ஷா இப்படி ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா, அந்த அளவுக்கு நீங்க வலிய அனுபவிச்சிருக்கீங்க. ஓகே, அந்த அளவுக்கு நீங்க அவஸ்தைப்படுறீங்க. நீங்க அவஸ்தைப்படுறத ஒரு கட்டத்துக்கு மேல காளியால பொறுக்க முடியல. அப்போ அகைன் அண்ட் அகைன் அவங்களுக்கு உங்களை யார் கஷ்டப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு ஒரு சிம்டம்ஸ் காட்டியிருக்கும். அந்த சிம்டம்ஸையும் மீறி உங்களை அகைன் அண்ட் அகைன் கஷ்டப்படுத்துறதால ஸோ அப்ப அவங்கள அடக்கி ஒடுக்கிறது தானே சரியான ஒரு வழியா இருக்கும், மேற்கொண்டு உங்க பாதைக்கு வராத மாதிரி. ஸோ அந்த விஷயம் இன்னைக்கு இரவு, இன்றைய இரவு உங்களுக்கு நடக்கும். இந்த ரீடிங் நீங்க எப்போ பார்த்தாலும் சரி, ஓகே, நீங்க இந்த ரீடிங் எப்போ பார்த்தாலும், எந்த டைம்ல பார்த்தாலும், இதுல இருந்து ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தாலும், இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் நிச்சயமா அந்த பார்க்கக்கூடிய இரவு உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் அடக்கி ஒடுங்கப்படுவார்கள் இந்த வீடியோ பார்க்குற நைட். ஓகே, ஸோ கம்ப்ளீட் ஒரு ப்ரொடெக்ஷன் எனர்ஜியை காளிமா உங்களுக்கு கொடுக்க போறாங்க.
ஸோ அதே மாதிரி இன்னொரு மெசேஜ் கொடுக்குறாங்க, இனிமே வரக்கூடிய எவ்ரி பௌர்ணமி ஃபுல் மூன், ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் மாதத்துல வரக்கூடிய ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் இனி நீங்க காளிமா பூஜை செஞ்சே ஆகணும், இதை தவிர்க்கவே கூடாது. ஓகே, ஸோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வகையில காளிமா பூஜை செய்வாங்க, அவங்களுக்கு தேவையான வகையில, அவங்களுக்கு பிடிச்ச வகையில, திருப்திகரமா. அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி திருப்தியோ, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்க காளி தேவி வழிபடணும், காளி பூஜை செய்யணும் ஒரு ஒரு ராத்திரிக்கும், சாரி ஒரு ஒரு பௌர்ணமிக்கும். சரிங்களா? ஒரு ஒரு ராத்திரிக்கும் கூட காளிமா மனசுல நினைச்சிட்டு தூங்குங்க. எனக்கு இந்த நாள் இதெல்லாம் நடந்தது, ஸோ இதெல்லாம் எனக்கு ஆச்சு, நீ பாத்துக்கோமா அப்படின்ட்டு ஒரு சின்ன ப்ரே பண்ணிட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு தூங்க போங்க. இது டெய்லியும் கூட செய்யலாம். ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் காளி கோவிலுக்கோ, ஓகே, ஸோ புராதன காளி கோவில், பழங்கால காளி கோவில், காட்டு காளி கோவில், இதெல்லாம் உங்க ஊர் பக்கத்துல இருக்கு அப்படின்னா ஸோ அங்க போயிட்டு ஒரு ஒரு பௌர்ணமி நைட்டும் ஒரு காளி பூஜை போட்டுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதம் ஏற்படக்கூடிய ஸோ அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தீய கட்டுகள், விளைவுகள், இதுல இருந்தெல்லாம் காளிமா உங்களை காத்துருவாங்க. உங்களுக்கே ஒரு எனர்ஜி கிடைக்கும், உங்களுக்கே ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ராங் எனர்ஜி கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்த நீங்க செய்யணும் அப்படின்றது தான் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. நிச்சயமா இது ஒரு உங்களுக்கான ஒரு மெசேஜா இருக்கு. எனக்கு பிஹைண்ட்ல வரக்கூடிய சத்தம் உங்களுக்கு தெரியும். Okay, so pile number one உங்களுக்கான காளிமா தரக்கூடிய மெசேஜ் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி, ஐ ரிசீவ் ப்ரொடெக்ஷன் ஹீலிங் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸை தாராளமாக பதிவிடுங்க.
No.
Pile number two, யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ப்ரொடெக்ஷன் ஷீல்டு என்னவா இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். Okay, pile number two. So காளிமாவை நல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Baglamukhi, we have Kaladhara and one more card. So வேற என்ன ப்ரொடெக்ஷன் வருது, வேற என்ன மெசேஜ் வருது? மகாகாளி. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, காளியை தாண்டி உங்களுக்கு என்ன வேற என்ன தேவைப்பட போகுது ப்ரொடெக்ஷன். நீங்க வந்து உங்களோட ப்ரொடெக்ஷனுக்காக என்னென்னவோ பண்றீங்க, என்னென்னவோ ரிச்சுவல் செய்றீங்க, என்னென்ன விஷயங்களோ பண்றீங்க. ஆனா காளிமாவை நினைக்கிறீங்களா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்.
நினைச்சா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நினைக்கிறீங்க? இப்படி ஸ்ட்ராங்கா நினைச்சீங்கன்னா அவ இருக்கும் போது எனக்கு என்ன வந்து பிரச்சனை வரப்போகுது, அவ பார்த்துப்பா, என்னை யாரு அசைச்சு பார்க்க முடியும், எனக்கு யாரு தீமையை செய்ய முடியும், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்குதா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா கேட்குறாங்க. காளிமா உங்ககிட்ட கேட்குறாங்க. ஓகே, ஸோ இனிமே அந்த கான்ஃபிடென்ட்டோட நினைக்க பாருங்க. எனக்கு வரக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமலே வரக்கூடிய எல்லா விதமான இன்னல்கள்ல இருந்தும் என் அம்மா காளி என்னை காப்பாத்துவா, எனக்கு பிஹைண்ட்ல அவ இருக்கா, அவ இருக்கும் போது நான் எதுக்கு பயப்படணும், நான் ஏன் வந்து ஆஹ் மனசு குழப்பப்படணும், எதுக்கு நான் ஒரு ஹெசிடேட் ஆகணும், ஏன் நான் பதட்டப்படணும், இது எல்லாமே அவ பாத்துக்க போறா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு சரண்டரிங், ஓகே, சரண்டரிங் ஆகணும் நீங்க காளிமா கிட்ட. எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும் அப்படின்றாங்க. உங்களுக்கு உங்களை சுத்தி நிறைய கெட்டது நடக்குது, கெட்டது செய்யறவங்க நல்லா ஷைன் ஆயிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனா நான் மட்டும் இப்படி இருக்கிறேன், ஏன் எனக்கு நல்லதே நடக்காதா, எனக்கு நல்ல காலமே வராதா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, கேட்டிருப்பீங்க இல்லையா காளிமா கிட்ட. அவங்க சொல்லக்கூடியது நிச்சயமா நடக்கும், அதற்கான கால நேரம் அவசியம். உங்களுக்கான வெற்றி இல்லை உங்களுக்கான அந்த நன்மை பெர்மனண்டா இருக்கணும்னா அதுக்கு ஒரு கால அவகாசம் தேவை. ஓகே, ஸோ எப்படி கால பைரவர் காலத்தை நிர்ணயம் பண்ணி அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நன்மையை தீமையை நச்சு நடிப்பார், அந்த மாதிரி காளி தேவியும் உங்களுக்கு அந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையான நன்மையை, உங்களுக்கு தேவையான ப்ரொடெக்ஷனை ஸ்ட்ராங்கா கொடுப்பாங்க, பெர்மனண்டா கொடுப்பாங்க. அதற்கு நீங்க பொறுமையா இருக்கணும், கான்ஃபிடென்ட்டா இருக்கணும். ஸோ இன்னொன்று வந்து காளி தேவியினுடைய சூலாயுதம் இருக்கும் இல்லையா, அந்த சூலாயுதத்தை வந்து நீங்க வழிபடுங்க. எப்படி வந்து வேல், முருகருடைய வேல் நம்ம வந்து வச்சுக்கிறோம் ப்ரொடெக்ஷன் ஷீல்டு, அந்த மாதிரி சூலாயுதம், அதாவது பெருசா அப்படிலாம் கிடையாது, சின்னதா இருக்கும். நீங்க வந்து ஆஹ் விளக்கு கடையில போய் போய் கேட்டீங்கன்னா, ஆஹ் ஆர்னமெண்ட்ஸ் அந்த ஷாப்ல எல்லாம் கேட்டீங்கன்னா சின்னதா குட்டியா சூலாயுதம் இருக்கும். அதை வாங்கி உங்க வேலட்லயோ அந்த மாதிரி நீங்க தூங்க போகும்போது கூட வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ வீட்டில் பூஜை அறையில வச்சு கூட ஒரு சின்ன பூஜை பண்ணுங்க. இதை நீங்க செய்யும் போது காளி தேவியினுடைய அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கிடைக்கும், ப்ரொடெக்ஷன் நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரொடெக்ஷன் கிடைச்சிட்டு தான் இருக்கு, ஆனா உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியா இருக்கு, உங்களுக்கே அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப ஸ்ட்ராங்கா அலாதியா இருக்கும். ஸோ இந்த விஷயத்த நீங்க பண்ணணும். அவளுடைய ஆயுதமா இருக்கக்கூடிய சூலாயுதத்தை நீங்க வச்சுக்கணும். ஓகே, அதை வச்சுக்கும் போது காளி தேவியே உங்க கூட இருக்கிற உணர்வை உங்களால பெற முடியும். அப்போ அதே மாதிரி காளி தேவியை மனசுல நினைச்சிட்டு, காளி அம்மனை மனசுல நினைச்சிட்டு, காளி அம்மன் கோவில்லையோ இல்ல அதற்கு நிகரா அம்மன் கோவில்லையோ நீங்க தாமரை தாமரை பூவை வந்து வச்சு வழிபடுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல வளமான வாழ்க்கையும் கிடைக்கும், அந்த வளத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும். இதுவும் உங்களுக்கு வரக்கூடிய அடிஷ்னல் மெசேஜா இருக்கு.
So pile number two உங்களுக்கான காளிமா தந்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளி தேவியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி I receive protection healing அப்படின்றதையும் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க.
No.
Hello pile number three, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளிமா தரக்கூடிய மெசேஜ் அண்ட் ப்ரொடெக்ஷன் ஷீல்டு என்னவா இருக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ம் We have Durga Kalika, more and more powerful. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு. நீங்கள் அந்த பிக்கை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்கு. Let's see. காளிமாவை மனசுல நினைச்சுக்கோங்க, உங்களுக்கான மெசேஜ் கேளுங்க. ஓகே, கிருஷ்ணாவு. ஓகே, ஒரு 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 மெசேஜ் பாஸ் பண்றாங்க காளிமா உங்களுக்கு. ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. I feel எனக்கு வந்துகிட்டே இருக்கு ஒரு மெசேஜ். ப்ளூ தாரா, கருநீலம், கருநீலம் கருப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அது ஆச்சரியப்படக்கூடியதுக்கான விஷயமே கிடையாது. காளிமாவினுடைய ஒரு அம்சம், காளிமாவினுடைய ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு கனெக்டிவிட்டி உங்களுக்குள்ள அதிகமா இருக்கு. That's why உங்களுக்கு கருநீலம், கரும் கருஞ்சிவப்பு, கருநீலம், கருப்பு இந்த விஷயங்கள், இந்த கலர்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இன்னொரு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு வந்துட்டே இருக்கு இல்லையா? உங்களுக்கு காளிமா ஒரு நபரை ப்ரொடெக்ஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பா ஒரு ஆண் நபர், இல்ல கம்பீரமா இருக்கக்கூடிய ஒரு ஆண் நபரா இருப்பாங்க. மனதாலையும் உடதா உடலாலையும் கம்பீரமா இருக்கக்கூடிய ஆண் நபரா இருப்பாங்க. யாரா இருந்தாலும் இங்க எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், உங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க பாத்துக்கலாம் அப்படின்னு இறங்குற அளவுக்கு இருப்பாங்க. ஸோ அந்த நபர் காளிமா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா கடவுள் எல்லா நேரத்துலயும் வந்து இறங்க மாட்டாங்க இல்லையா? ஒரு மனிதர் மூலியமா தானே நமக்கான உதவியை செய்வாங்க. ஸோ அப்போ நீங்க காளியின் சொரூபமா இருக்கீங்க, அந்த அம்சத்துல இருக்கீங்க, அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற போது இந்த கருஞ்சிவப்பு, கருநீலம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதை அதை சார்ந்த விஷயங்களை செய்றீங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனா, ஒரு ப்ரொடெக்டரா கூடவே ஒரு நபரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த ஆண் நபர், சரிங்களா? ஸோ எவ்வளோ ஒரு உங்களுக்கே தெரியாத ஒரு மெசேஜ் வருது பார்த்தீங்களா, ஒரு இன்ஃபர்மேஷன் வருது பார்த்தீங்களா? ஸோ அப்போ யோசிங்க, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆண் நபர் உங்க லைஃப்ல இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து நீங்க இருக்க பிடிச்சுக்கோங்க. ஓகே, உங்க நெற்றிக்கண்ணை வந்து திறங்க. நிறைய இடத்துல நீங்க குற்றம் பண்ணவங்களை விட்டு கொடுத்து போயிடுறீங்க, தப்பு செய்யறவங்களை விட்டு கொடுத்து போயிடுறீங்க. அது கூடாது அப்படின்றாங்க. அவங்களுடைய தப்பை சுட்டி காட்டுங்க. பட் எந்த காலத்துலயும் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணியோ இல்ல ஆஹ் மன்னிச்சோ மறுபடியும் அவங்களோட சேர வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஹார்ஷான பனிஷ்மெண்ட் அப்படின்னும் போது அவங்கள போய் அடிக்கிறதோ வதை செய்யறதோ அது கிடையாது. அவங்களோட தப்பை அவங்க உணரணும். அதுக்கு நீங்க அது அவங்க மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு அந்த தப்பை உணர வைக்கிறதுக்கான சில விஷயங்களை நீங்க பண்ணணும், சொல்லணும். சில பேர் வந்து பேச கூட தயங்குவீங்க, நம்ம வந்து உண்மையெல்லாம் பேசிட்டா அவங்கள சுட்டி காட்டிட்டா அவங்க வருத்தப்படுவாங்களோன்னு. ஆனா இல்ல, அந்த நேரத்துல நீங்க ஹார்ஷா அதை சுட்டி காட்டணும். நீங்க பண்றது தப்பு, நீங்க பண்றது இது சரி இல்லை அப்படின்றது சொல்லணும். உங்க மேல அவங்களுக்கு கோவம் வந்தாலும் சரி, மனசு வருத்தப்பட்டாலும் சரி சொல்லணும். ஓகே, எப்போ உங்களோட நெற்றிக்கண், அதாவது நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே. எப்போ உங்களுக்கு ஒருத்தவங்க செய்யறது தப்பு, அது இப்படியே கண்டினியூ பண்ணா ஃபியூச்சர்ல அது மிகப்பெரிய விளைவு கொடுக்கும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களோ, அது உங்களையும் பாதிக்குன்னு தெரிஞ்சா கூட நீங்க ஒண்ணு அவங்க கிட்ட இருந்து விலகிடணும், இல்ல அவங்களோட டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் போது அவங்களுக்கு நீங்க கண்டிப்பா சுட்டி காட்டணும். ஓகே, எப்படி பெற்றோர்கள் பிள்ளைகள் வந்து தப்பு பண்ணா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, அது அதை வந்து திருத்திக்கணும்னு, அந்த மாதிரி திருத்தி அமைக்கிறதுக்கான விஷயங்களை நீங்க செய்யணும். ஸோ அதை விட்டு நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு நாள் உங்களுக்கே ஒரு பெரிய விளைவை கொடுக்கும் அப்படின்னு காளிமா உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ நிறைய கரு நீலம், கருஞ்சிவப்பு, கருப்பு இது சார்ந்த விஷயங்கள், இந்த வண்ணத்தை சார்ந்த விஷயங்கள் தைரியமா பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டர் இருக்காரு உங்களோட. அந்த நபரை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருந்தீங்கனாலும் அவங்களோட அவங்கள நம்புங்க, இல்லைனாலும் அந்த நபர் யாருன்றதை காளிமாட்ட கேளுங்க, நிச்சயமா அவங்க உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க இவங்க தான் அந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். உங்களோட எப்பவுமே ஒரு ப்ரொடெக்டர் இருக்கிறாரு. தேவையான டைம்ல அந்த ப்ரொடெக்ஷன் வரும், அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். ஓகே, ஏன்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஹானஸ்டா இருப்பீங்க, நிறைய நேர்மையான விஷயங்கள் பண்ணுவீங்க. அதுக்கு ஆப்வியஸ்லி ஆப்போசிஷன்ஸ் வரும். அப்போ அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு நபர் உதவுவாரு. கண்டினியூவா லாங் ரன்னுக்கு அந்த நபருடைய உதவிகள் கூட கிடைச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் உங்களுக்கும் அந்த நபருக்குமான கனெக்டிவிட்டி கூட ஏற்பட்டிருக்கும். ஸோ இது ஒரு மெசேஜா இங்க வந்து உங்களுக்கு பாஸ் பண்றாங்க. ஓகே, ஸோ எப்பவுமே பெர்செப்ஷன் மைண்ட் செட்டோட இருக்கணும் நீங்க. அதுதான் உங்களுக்கு சிறந்த ப்ரொடெக்ஷன் சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள், இன்னைக்கு நீங்க மீட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ், இன்னைக்கு நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அது ஃபியூச்சர் எப்படி பிரதிபலிக்கும், ஃபியூச்சர்ல எதை நோக்கி போகும் அப்படின்றத இன்னைக்கே முடிவு பண்ணி தீர்மானம் பண்ணி அதற்கு அதற்கான ஆக்ஷன்ஸ், அதை அதை சார்ந்த ஆக்ஷன்ஸை அதை குறித்து முடிவெடுத்து எடுக்கணும் அப்படின்றதும் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ். இது ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டாக உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஓகே, மற்றபடி எந்த பயம் பதட்டம் எதுவுமே வேண்டாம். தைரியமா இருக்கணும். உங்களுடைய உடலும் மனசும் தைரியமா வச்சுக்கணும் அப்படின்றதும் உங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கு காளிமா தந்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தேவியே போற்றி, ஐ ரிசீவ் ப்ரொடெக்ஷன் ஹீலிங் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நேர்களே, இன்னைக்கு நம்ம காளிமா கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் கிடைச்சிருக்கும், ப்ரொடெக்ட் நல்ல ஒரு மெசேஜ் கிடைச்சிருக்கும், நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் ஹீலிங்கும் கிடைச்சிருக்கும். இப்போவே ரொம்ப ப்ரொடெக்ஷனாக உணர்வீங்க நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தேவியே போற்றி, ஐ ரிசீவ் ப்ரொடெக்ஷன் ஹீலிங் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்து வேறு ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். நன்றி.